உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப அந்த ஜூலை மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சிம்ம ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாங்க, செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அதுபோக கும்பத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்தில் மீனத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் ரிஷபத்தில், பதினொன்றாம் இடத்தில் குரு பகவானும் சூரிய பகவானும், பன்னெண்டாம் இடத்துல புதன் பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்போ இந்த மாதிரியான கிரக அடைவுகளால் எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்குதா? எதுக்கு சார் சப்போர்ட் கேட்குறீங்க? சார், நாங்கள் அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அஷ்டம சனி எங்களுக்கு வந்துருச்சு, அது வந்து தப்பிப்பதற்கு வேற கிரகங்களுடைய சப்போர்ட் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். உண்மையாகவே நூற்றுக்கு நூறு நீங்கள் கேட்க கேட்ட பாயிண்ட்டு நல்ல பாயிண்ட் தான். ஆனால் இந்த பீரியடில் அஷ்டம சனியால் நீங்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் குருவோடு இணைந்து பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறாங்க. எப்பவுமே அவங்க உங்களுடைய ராசிநாதன் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் எதையுமே எதிர்த்து போராட முடியும். அந்த எதிர்ப்பதற்கு உடம்புல தெம்போ தைரியமோ ஒரு வலுவோ இருக்கணும் அப்படின்னா அந்த ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அந்த ராசிநாதன் குருவோடு சேர்ந்திருக்கிறார். இது வந்து உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய தன்மை சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. அது போக அந்த குருவுடைய வீட்டில் தான் சனி இருக்கிறார். அப்ப அந்த குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. கண்டிப்பாக அந்த குருவுடைய வீட்டில் அந்த சனி பகவான் இருக்கிறதுனாலையும் அதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ராசி நாதனோடு சேர்ந்திருக்கிறதுனாலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அது போக பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்றாம் இடத்துல சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறாங்க. அப்ப இந்த பீரியட்ல என்ன ஆகும் தெரியுங்களா? சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு பதவி கிடைக்கும், பட்டம் கிடைக்கும், உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு மரியாதை கிடைக்கும், நீங்கள் ஆசைப்பட்டது கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்ததை கண்டிப்பாக சாதிக்கலாம். யார் யார் உங்களுக்கு உங்களை பார்த்து இலக்காரம் பேசினாங்களோ, நீ அவ்வளவுதான் சிம்மராசிக்கார், அவர் முடிஞ்சு போயிட்டாரு, அவர் எந்திரிக்க மாட்டாரு அப்படின்னு யார் யாரு கூட்டத்திலே இருந்து உங்களுக்கு வந்து சதி பண்ணாங்களோ, நீங்க வந்து எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் உங்களுக்கு கெட்ட பேர் வந்துருச்சு, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நீ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேர் வராது அப்படின்னு யார் யார் நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாண்ட அந்த கெட்ட பேருங்கிறது உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற நீங்க நிவர்த்தி பண்ணிட்டு மீண்டும் தலைவராகக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பீரியடில் வரும். பதவி நல்லா இருக்கும், பட்டமும் நல்லா இருக்கும், உங்களுக்கு மாலை மரியாதை மதிப்பு இது எல்லாமே இந்த பீரியடில் கண்டிப்பாக கூடி வரும். இது போக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல யார் இருக்கிறாங்க? ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த ஏழாம் இடத்துல இந்த ராகு பகவான் இருந்து உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல குழப்பத்தை கொடுக்கணும், பெரிய பெரிய ஆசைகளை கொடுக்கணும். அந்த ஆசைகள்னால் சில விபரீதங்கள் வரணும். பெண்ணாசை வரலாம், பொன்னாசை வரலாம், பொருளாசை வரலாம். இதுல எல்லாமே நீங்க சிக்கிக்கணும். அது மாதிரியான குழப்பத்தை கொடுப்பதற்கு அந்த ராகு பார்ப்பார். ஆனால் அதே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்த்துட்டாரு. அதனால இந்த ராகுனால வரக்கூடிய கெடுதல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வராது. அப்ப குரு பார்த்ததுனால நல்ல பலன் நடக்கும். அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடம் என்பது என்ன? கலஸ்தரஸ்தானம், ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல மனஸ்தாபத்தோடு மன சங்கடத்தோடு, அதற்கு முன்னாடி கண்டக சனி, இப்போ அஷ்டம சனி, இதுல வந்து குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் மனஸ்தாபத்தோடு மன வேற்றுமையோடு பிரிஞ்சு எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவங்க எல்லாமே மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நேர காலங்கள் வந்துருச்சு. இது போக பார்த்தீங்கன்னா புதன் பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி அந்த சூரியனும் புதனோடு வந்து இண இணைஞ்சிருவார். அந்த புதன் கடகத்தில் இருக்குது. அப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல அந்த சூரியனும் புதனும் இணைவது உங்களுக்கு வந்து படிப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு நல்ல பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அது போக உங்களுடைய ராசியிலேயே செவ்வாயும் கேதுவும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் உங்களை போட்டு குழப்பக்கூடிய கிரகங்கள். அந்த செவ்வாய் எதிர்த்தாலும் வேகம், அந்த வேகத்தின் மூலியமாக ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. இல்லை முன்கோபம், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு மிஞ்சிய கோபங்கள் வரும். அது உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் யோகா பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது போக அந்த செவ்வாயோட கேது இருப்பதும் உங்களை நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகாது. எது கெட்டதோ அதுதான் உங்கள் மைண்டுக்கு இப்போ நல்லதாக படும். கெட்ட வழியில் தான் கூட்டிகிட்டு போகும், கெட்ட வழியில் தான் போகிறக்கு ஆசைப்படுவீங்க, கெட்டதை தான் நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க. அதனால் இந்த பீரியடில் உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு யாரையா யாரையாவது ஒருத்தர் வச்சுக்கோங்க, இல்லை மனைவி பேச்சு கேளுங்க. உங்களுக்குன்னு ஒரு கைடு பண்ணுறதுக்கு ஆள் இருக்கணும். இது மாதிரி யாரோ ஒருத்தருடைய உதவி மூலியமாக நீங்கள் முடிவெடுப்பது நல்ல விஷயம். உயர்ந்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இல்லை உயர்ந்த பொறுப்பில் இருப்பீங்க. இந்த பொறுப்பில் இருக்கும்போது தவறான முடிவெடுத்து மாட்டிக்க வேண்டாம். அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னா திருச்செந்தூர் முருகனை. அப்படி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளில் அருகாமையில் இருக்கக்கூடிய முருக பகவானை கண்டிப்பாக வணங்கி வாங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும், குறையும். திங்கட்கிழமை நாளில் விநாயகர் கும்பிடுங்க. இது செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், நல்லா இருப்பீங்க. சரி சார், நீங்கள் இவ்வளோ பலன் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு ஏற்றுக்கிறோம், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் இருக்கலாம். அப்படி நாம் நல்லது நடக்கும் சொல்லி நடக்காமல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் தான் ஏதாவது குழப்பங்கள் இருக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்கள் தெரிஞ்ச ஜோசி இருந்தால் ஜோசி இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஜாதகத்தை எங்கிட்ட அனுப்பிச்சி வைங்க, நானும் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.